விவசாய நண்பர்களே, அதாவது இப்போ வேறு ஒரு வயல் நம்ம இது அறுவடைக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து இப்போ உள்ளது டெல்டா பகுதியை பொறுத்தளவில் முழுமையாக வந்து நம்ம வந்து மிஷினரியை வச்சு தான் அறுவடை செய்தாகுது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கை அறுவடை அந்த மாதிரி இருக்கும். இப்போ இயந்திரங்கள் வச்சு தான் அறுவடை செய்தாகுது. அப்படி இருக்கிறப்ப நம்ம பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, கொக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு இப்போ அரிய வகை பறவை, அது வந்து கொக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மற்ற பகுதியில் என்ன பேருன்னு தெரில, இங்கே வந்து அதை கொக்குன்னு சொல்லுவாங்க இந்த பறவை பெயரை. அந்த பறவை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த அறுக்கிற இயந்திரம் அறுத்துட்டு நவர்றப்ப அதில் உள்ள அந்த புழு இருக்கும், பூச்சி இருக்கும்ல, அந்த புழு பூச்சை உடனடியாக அப்படியே வந்து நூற்றுக்கணக்கான பறவை வந்து அப்படியே இதை பின்தொடர்ந்துக்கிட்டே வருது. அதாவது இது அறுத்துட்டு அந்த சைடு போனோன்னே அப்படியே பின்னாடியே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பார்த்து எவ்வளோ பறவைகள் இருக்குது பாருங்கள். இந்த பறவைகள் என்ன செய்யுதுன்னா, அந்த பூச்சி புழு அதில் உள்ள சின்ன சின்ன இதோட பறவைகள், அதாவது பறவையோட சின்ன குஞ்சு ஏதாவது இருக்குன்னா அதை வந்து சாப்பிடுது. மேக்சிமம் புழுக்கள் அந்த மாதிரி இதை தான் சாப்பிடுது. ஒரு கம்மியாக ஒரு 150 பறவை இருக்கும் போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. இது ஆனால் வந்து இப்போ வந்து அரிய வகைங்கிறனால சாப்பிட முடியாது. முந்தைய காலத்தில் இதை வந்து சாப்பிட்ருக்காங்க, கொக்குன்னு சொல்லி சாப்பிட்ருக்காங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோடைய மூக்கு வந்து மஞ்சளாகவும், உடம்பு வந்து வெள்ளையாகவும், கால் பகுதி வந்து கருப்பாகவும் இருக்கும். இது வந்து ஒரு சீசனல் பேர்டுன்னு சொல்லலாம். அதாவது அந்த வெயிலில் இருக்காது, கொஞ்சம் ஒரு பனிக்காலம் அறுவடை காலம் அப்படிங்கிறப்ப நேரத்தில் இது வந்து இருக்கும். இதை வந்து முழுமையாக பார்க்கணுன்னா அந்த முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஜூம் பண்ணி இப்போ காட்டுறோம். அதாவது மூக்கு வந்து மஞ்சளாகவும், அதோடைய கால் வந்து வெள்ளையாகவும், உடம்பு முழுவதும் வந்து வெள்ளையாகவும் கால் கருப்பாகவும் இருக்கும். இது வந்து அப்படியே இப்போ அந்த மிஷின் வந்து இந்த சைடு நகர்ந்தோன்னே இங்கே போயிட்டுருக்கு மிஷினு. இப்போ அப்படியே ஒரு ஒரு பறவைகளாக வந்து அதுக்கான உணவை எடுத்துகிட்டு இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஷிஃப்ட் ஆகுது. அந்த மிஷின் எந்த பக்கம் போகுதோ அந்த டைரக்ஷனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து மாறிக்குது. அறுப்பு இந்த நேரம், அதாவது மதிய நேரம், அதே போல் ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி அறுவடை செய்யக்கூடிய இந்த மிஷின்கள் பின்னாடி வந்து அதுக்கு உணவு தேவையை வந்து தேடுது. எல்லா நேரங்கள்லேயும் இல்லை. அது வந்து தங்குறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பனை மரம் அந்த மாதிரி, ஒரு தென்னை மரம் அந்த மாதிரி இருக்குல்ல, குளத்து ஓரம் அந்த பகுதின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இடத்துல வந்து தங்கிக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த போயிடுச்சு பாருங்கள் எல்லாமே. அது வந்து மிஷின் பின்னாடியே வந்து அந்த புழு பூச்சி அதை வந்து அப்படியே பொறுக்கிக்கிட்டு போகுது. இதை பற்றி வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சுன்னா கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி.